Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான தக்காளி ரசம் தாங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டான முறையில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் இந்த மாதிரி தக்காளி ரசம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அதுக்கு முதல்ல ஒரு சில பொருட்களை வறுத்து பவுட்ரு பண்ணணும். அதுக்காக நான் அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அடுப்பை நான் ஆன் பண்ணலைங்க, எல்லாமே நான் டீஸ்பூனில் தாங்க அளக்கிறேன். இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லிங்க, வர கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில் வச்சு நல்லா இதை வறுத்துக்கலாங்க. நல்லா இதிலேருந்து வாசனை வர வரையும் நல்லா வறுத்துக்குங்க. இந்த வறுத்துட்டு பவுட்ரு பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த பொடி தான் இந்த ரசத்துக்கே சூப்பராக இருக்கும். அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிங்க. காம்பெல்லாம் கிள்ளிட்டு இப்போ நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற விட்டு இதை நம்ம கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக பண்ண வேணாம், கொர கொரப்பாக பண்ணுங்கள். அது ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இப்போது ஒரு வாணலில் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வர ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸுங்க. இந்த மாதிரி உதுத்துட்டு ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட நான் இன்றைக்கி மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க. அதில் நடுப்புற இருக்கிற அந்த பகுதி நமக்கு தேவையில்லாதது, அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கவுத்து போட்டுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இந்த தக்காளி பழம் நல்லா புளிப்பாக இருக்கும், அதனால் நான் மூணு எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு தக்காளி பழம் எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா அந்த தோல் வெடித்து வரும் பாருங்கள் தக்காளியில், அந்த அளவுக்கு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், தோல்லாம் நல்லா வெடித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு எடுத்துகிட்டு அந்த தக்காளியில் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை வந்து உரிச்சிக்கலாங்க. தோலை கண்டிப்பாக உரிச்சிட்டு தாங்க வைக்கணும், அப்போ தான் செமையாக இருக்கும். தோலை நான் இப்போ எல்லாத்தையும் உரிச்சிட்டேங்க. உரித்த பிறகு நம்ம இப்போ புளியவும் வேக வச்சு வச்சுருக்க தக்காளியில் தோல் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நல்லா கரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கை வச்சு கரைச்சிக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு புளியவும் தக்காளியவும் நல்லா கரைச்சிக்கிங்க. நம்ம வேக வச்ச தண்ணியவும் யூஸ் பண்ணணுங்க, அது தூரம் போடக்கூடாது, அப்போ தான் சுவையாக இருக்கும். இப்போ நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம தக்காளி ரசம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணல் நல்லா சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சிட்டு ஆட் பண்ணுங்கள். நான் பச்சை மிளகாத்தில் ஈரம் இருக்குது, அதனால் வந்து எண்ணெயில் போடுறப்ப ரொம்ப தெரிச்சிருச்சு.
ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். பொரிஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ரசத்துக்கு பெருங்காயத்தூள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போடணுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி எண்ணெயில் போடுறப்ப அந்த ரசத்தோட வா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற
தக்காளி புளி கரைசலை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ரசத்துக்கு இம்பார்ட்டன்ட் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வைக்கிற ரசத்துக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. அது கூட இன்னும் ஒரு ஒரு லிட்ரு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு மூணு லிட்ரு அளவுக்கு தண்ணி வருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்ச பிறகு இந்த மாதிரி லைட்டாக நுரக்கட்டை கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜுன்னு சொல்லலாம். அந்த ஸ்டேஜில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம இப்போ வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் எந்த அளவு சொன்னனோ அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. எல்லா பொடியவும் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணலாம் கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா ஆட் பண்ணுங்கள். அந்த பொடி போட்டோடனே உங்களுக்கு சூப்பரான வாசனை இந்த தக்காளி ரசத்துக்கு ஃப்ளேவர் வந்து அப்படியே எடுத்து கொடுக்கும். அது கூட வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டை வந்து இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. தோலோடு தாங்க ஆட் பண்ணுறேன் தட்டிட்டு. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தோலோடு ஆட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் தோல் இல்லாமையே ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தோலோடு ஆட் பண்ணுறப்ப அந்த ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக கொதிக்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, நுர கட்டுற ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வந்தோடனேயும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு சூப்பரான சுவையான தக்காளி ரசம் வந்து ரெடி ஆகிடுங்க. இந்த ரசம் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்கள் இதே மாதிரி தாங்க செய்வீங்க. நம்ம என்ன தான் இன்ஸ்டன்ட் பவுடர்லாம் வாங்கி செஞ்சாலுமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைத்து செய்கிறப்ப அதோடய வாசனையே சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களா, இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுங்க, சீக்கிரமாக சரியாயிடும். ஒரு தடவை செஞ்சு இந்த மாதிரி தக்காளி ரசம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.